செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை நிலவரங்களும் பரபரப்பான போர் பதற்றங்கள் நிறைந்த உலக நிலவரங்களும் காத்திருக்கின்றன. இலங்கை தீவை பொறுத்தவரை கடந்த வருடம் இதே நாளான செப்டம்பர் 20ஆம் தேதி மறுநாளான 21ஆம் தேதி இடம்பெற இருந்த அரசு தலைவர் தேர்தல் களத்துக்கு முன்னரான நாளாக இருந்தது. அன்றைய நாள் பரப்புரைகள் ஓய்ந்த அமைதியாக கடந்த ஒரு நாளாக இருந்தது. ஆனால் ஒரு வருடம் கழிந்து இன்றைய நாளில் வேறு விதமான காட்சிகள் தெரிகின்றன. குறிப்பாக அன்று முதன்மை தலையாரி போட்டி களத்தில் இருந்த ரணில் விக்ரமசிங்க இன்று தனது பிணை விடுதலைக்கு பின்னர் முதன் முறையாக பொது அரங்கில் தோன்றி தனது உரையை வழங்க தயாராகி இருந்தார். வாராது வந்து மாமணியாக இன்று தனக்கு கிட்டிய ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டில் அவர் குரல் கொடுக்க தயாராகி இருக்கின்றார். இந்த பதிவு பதியப்படும் போது ரணிலின் உரை வெளிப்பட்டுக் கொள்ளவில்லை என்றாலும் விட்டகுறை தோட்டக்குறையாக தனது முன்னாள் பங்காளிகளாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளின் தலைகளை கூட்டி வைத்து இருத்தி அவர் இலங்கையருக்கும் உலகத்துக்கும் வழங்கக்கூடிய உரை சில வேளைகளில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறக்கூடும். ஏனென்றால் யானைகளின் தலையான அவர் அண்மையில் anura kumara dissanayake அரசாங்கத்தால் உள்ளே தூக்கி போடப்பட்டு அவ்வாறாக உள்ளே தூக்கி போட்ட காலம் சில அசாதாரண காட்சிகளையும் வெளிப்படுத்தி இருந்தது நீங்கள் அறிந்த விடயம். தெற்காசிய அரசியல்வாதிகளுக்கே உள்ள பரவணி அடையாளமாக இருக்கும் அவர்கள் கைது செய்யப்பட்டவுடன் திடீரென சுயினங்கள் அவர்களுக்கு வருவதும் நெஞ்சு வலிகள் உயர் இரத்த அழுத்த காட்சிகள் எல்லாம் வருவதும் தெற்காசிய அரங்கில் நீங்கள் அடிக்கடி காணக்கூடிய ஒரு காட்சியாக இருந்தாலும் அதே காட்சி ரணிலை மையப்படுத்தி கடந்த சில தினங்களுக்கு முன்னரும் இலங்கை தீவில் பதிவாக கொண்டது. அவ்வாறான அனுதாப காட்சிகளின் பின்னர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்பட்டது. அவ்வாறான பிணை விடுதலை காலத்தில் தான் இன்று அவர் பொது அரங்கு ஒன்றில் பிணை விடுதலைக்கு பின்னரான முதலாவது உரையை வழங்கிக் கொள்கிறார். நிச்சயமாகவே ரணில் இந்த உரை ஸ்ரீலங்காவின் தேசிய அரசியலில் இப்போது முன்னாள் தலையாரிகளால் காட்டப்படும் அனுதாபம் 2.0 காட்சிப்படுத்தலுக்கும் ஒரு அளவுக்கு உதவி செய்யக்கூடும். ரணில் தற்போது தனது பங்காளிகளுக்கு ஒரு ஒலிவ் கிளையையும் கரட்டுண்டையும் சேர்த்து நீட்டுகின்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் இன்றைய மாநாட்டின் கருப்பொருளாக இந்த கரட்டுண்டையும் ஒலிவ் இலையையும் கலந்து ஒரு தொனியை உருவாக்கி இருக்கின்றார். அந்த தொனி ஒன்றாக ஒன்றுபடுவோம் என்பதாக இருக்கின்றது.
இந்த தொனிக்கு பின்னால் ஒரு ஒட்சிசனை வழங்கக்கூடிய சில விடயங்களை இன்று ரணில் தனது உரையில் உள்ளடக்குவார் என்பதை இப்போதே சொல்லிவிடலாம். ஏனெனில் தமிழர்களின் அரசியல் பரப்பில் சுயேட்சையாக ஒரு கிளாடியேட்டராக வாள் சுற்றி கொள்ளும் கவன குவிப்பான் அல்லது அட்டெண்டன்ஸ் சீக்கர் அர்ச்சுனா கூட தன்னையும் ரணில் விக்ரமசிங்க வருந்தி இந்த மாநாட்டுக்கு அழைத்ததாக குறிப்பிடுகிறார். இதற்கிடையே யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் இடம்பெற்றால் அதனை மையப்படுத்திய அதகல காட்சிகளை வெளிப்படுத்திக் கொள்ளும் இதே கிளாடியேட்டர் நேற்று யாழ்ப்பாணத்துக்கு ஒரு சிறப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்ற போது தனது பிரசன்னத்தையோ தனது அதகலங்களையோ வெளிப்படுத்தாமல் ஒரு கமுக்க நிலையை வெளிப்படுத்தியதையும் அவதானிக்க முடிந்தது. இந்த கூட்டத்தில் வைத்துத்தான் காங்கேசன்துறை துறைமுகத்தை ஒருபோதும் ஒரு வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்ய மாட்டோம், அதனை தமது அரசாங்கம் அனுமதிக்காது என அனுரகுமார திசாநாயக்காவின் அரசியல் தளபதிகளில் ஒருவரான பிமல் ரட்நாயக்கா வடக்கில் ஒரு செய்தியை வெளியிட்டமை வேறு விடயம். அம்பாந்தோட்டை மற்றும் ஒலுவில் துறைமுகங்கள் போல கடைவிரித்தோம் கொள்வார் இல்லை எனவும் வெள்ளை யானையாகவும் காங்கேசன்துறை துறைமுகத்தையும் வெளிநாட்டு கப்பல்கள் வராத ஒரு துறைமுகமாக அபிவிருத்தி செய்வதற்கு தாம் தயாராக இல்லை. காங்கேசன்துறை துறைமுகம் பெரும் பணத்தை கொட்டி அபிவிருத்தி செய்தாலும் வெளிநாட்டு கப்பல்கள் எதுவும் அங்கு வராது என்பதால் தாம் இந்த முடிவை எடுத்ததாகவும் பிமல் ரட்நாயக்கா நேற்று வடக்கில் ஒரு செய்தியை சொல்லி இருக்கின்றார். ஒரு வணிக துறைமுகமாக காங்கேசன்துறையை மாற்றுவதற்கு தமது அரசாங்கம் விரும்பவில்லை என்றாலும் அவ்வாறாக இந்திய பிரியனர் காங்கேசன்துறைக்கு பெருவளவு நிதியை அள்ளி வழங்க தயாராக இல்லை எனவும் பிமல் ரட்நாயக்கா தெரிவித்திருக்கின்றார். JVP உள்ளுடன் பிமல் ரட்நாயக்காவை பொறுத்தவரை காங்கேசன்துறை துறைமுகத்தை ஒரு வணிக துறைமுகமாக மதித்து வெளிநாட்டு கப்பல்கள் அங்கு வராது என்பது கவலையாக தெரியவில்லை. மாறாக ஒருவேளை காங்கேசன்துறை துறைமுகத்தை பெரிய வணிக துறைமுகமாக உருவாக்கிவிட்டால் பெரியண்ணன் வீட்டின் பெரிய கப்பல்கள் எல்லாம் அதிகமாக அங்கு நங்கூரமிட்டு விடுமோ என்ற ஒரு பதற்றத்தில், ஏனென்றால் JVPயின் உள்ளுடன் இந்திய எதிர்ப்பு உள்ளுடனே கொண்டது என்பது நீங்கள் அறிந்த விடயம். ஆகையால் நாசுக்காக இந்தியாவின் கப்பல்கள் வடக்குக்கு செல்வதை தடுப்பதற்காகவே காங்கேசன்துறை துறைமுகத்தை பெரியதொரு வணிக துறைமுகமாக மாற்றப் போவதில்லை என்ற AKDR தரப்பின் தந்திரோபாயமும் வெளிப்பட்டிருக்க கூடும். ஆனால் இந்தியாவிடம் பேசி, அதாவது இந்திய பெரியனருடன் தமக்குள்ள தொடர்பாடல்களை பயன்படுத்தி காங்கேசன்துறைக்கு அதிகளவு நிதியை எடுத்து தர தாம் டெல்லியில் இருந்து ஒரு சமிச்சையை பெற தயார் என வடக்கின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவரான சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்றைய கூட்டத்தில் கருத்து தெரிவித்தாலும் அந்த கருத்தையும் விமல் ரட்நாயக்கா நிராகரித்திருப்பது இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இப்போது மீண்டும் ரணிலின் இன்றைய புதிய அரங்க காட்சியின் பக்கம் திரும்பிக் கொண்டால், தற்போது AKDR அரசாங்கத்தால் இலங்கையில் ஜனநாயகம் ஒடுக்கப்படுவதாக கோரஸ் பாடிக்கொள்ளும் சஜித் அணி உட்பட்ட பல எதிர்க்கட்சி தலைகள் ஐக்கிய தேசிய கட்சியின் இன்றைய இந்த மாநாட்டு அரங்கில் தோன்றிக் கொண்டாலும் ரணிலின் ஒன்றாக ஒன்றுபடுவோம், ஒன்றாக AKDR எதிர்த்துக் கொள்வோம் என்ற தொனிக்கு அவர்கள் தலையசைத்துக் கொள்வார்களா என்பது ஒரு முக்கியமான விடயம். ஏனென்றால் ரணிலின் இந்த ஒன்றுபடுவோம் தொனியால் அவர் அரசியல் ரீதியில் தனிப்பட்ட ரீதியில் ஆதாயம் பெற்று தம்மை மேவிவிடக்கூடாது, தம்மை முந்திவிடக்கூடாது என்பதில் ரணிலுடன் இன்று அரங்க காட்சியை வெளிப்படுத்திக் கொள்ளும் கட்சிகளும் தலைகளும் அவதானமாக இருக்கக்கூடும் என்பது ஒரு முக்கியமான விடயம். இலங்கை தீவை பொறுத்தவரை அந்த தீவு பிரித்தானிய எஜமான் நாட்டிடமிருந்து சுதந்திரம் பெறுவதற்கு முன்னராகவே 1946ஆம் ஆண்டில் ஐக்கிய தேசிய கட்சி உருவாக்கப்பட்ட வரலாறு நீங்கள் அறிந்த வரலாறு. ஐக்கிய தேசிய கட்சியை பொறுத்தவரை அது ஏறக்குறைய ஸ்ரீலங்காவை 38 ஆண்டு காலம் ஆட்சி செய்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஈழத்தமிழர்களின் வாழ்வில் பெரும் அள்ளிவைப்புகளையும் தீவைப்புகளையும் செய்த ஒரு கட்சியாகவும் இதே கட்சி பதிவாகிக் கொள்கிறது. கருப்பு ஜூலை இனச்சங்காரம் முதல் யாழ் நூலக எரிப்பு வரையான பல நாசகாரங்களை தமிழர் தாயகத்தில் அரங்கேற்றியது இதே ஐக்கிய தேசிய கட்சிதான். யானைகளின் தலைவராக JR இருந்த காலத்தில் தான் இலங்கைக்கு கொடிய பயங்கரவாத தடை சட்டமும் தமிழ் இளையோரை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டது நீங்கள் அறிந்த இன்னொரு விடயம். இவ்வாறான பல அள்ளி வைப்புகளையும் தீயிடல்களையும் செய்த அந்த கட்சி தன்னை துரத்திய கர்ம வினையின் பலனாகவோ என்னவோ தெரியவில்லை, 2020ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவின் தேர்தலில் சிங்கள மக்களால் கூட நிராகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறி இருந்தது. கடுமையாக அந்த தேர்தலில் அடிவாங்கி இருந்தது. ஒரே ஒரு தேசிய பட்டியல் இடம் மாத்திரம் அந்த கட்சிக்கு 2020 தேர்தலில் கிட்டியிருந்தது. அதன் பின்னர் கடந்த வருடம் இடம்பெற்ற பொது தேர்தலில் கூட ஸ்ரீலங்காவின் வாக்குச்சீட்டின் வரலாற்றில் முதல் தடவையாக ஐக்கிய தேசிய கட்சியின் சின்னமான யானை சின்னம் இடம்பெறவில்லை. மாறாக கேஸ் சிலிண்டர் எனப்படும் எரிவாயு உருளை சின்னத்துக்குரிய சீட்டில்தான் ஐக்கிய தேசிய கட்சி முகங்களே போட்டியிட்டிருந்தன. இது அந்த கட்சிக்கு ஒரு பெரும் அடியாக இருந்த நிலையில்தான் ஸ்ரீலங்காவின் இரண்டு பெரிய கட்சிகளில் பெரிய ஒரு கட்சி என்ற தகுதி நிலையை கடந்த வருட தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி முற்றாக இழந்த பின்னணியில் இன்று ரணிலின் குரல் அதே அரங்கில் ஒலித்து ஐக்கிய தேசிய கட்சியின் மீள் வருகைக்கு கட்டியம் கூற தயாராக்கப்படுகின்றது. இன்று யானைகள் கூட்டிய இந்த அரங்கில் வெட்டகுறை தோட்டக்குறையாக தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் போன்ற ரணிலின் முன்னாள் பங்காளிகள் முன்னரங்கில் இருக்கக்கூடும் என்றாலும் இப்போதைய நிலையில் அடுத்த வருடம் வரக்கூடிய மாகாண சபை தேர்தலில் கூட யானைகளுடன், அதாவது ஐக்கிய தேசிய கட்சிகளுடன் யாரும் தேர்தல் கூட்டணிக்கு விரும்புவதாக அசுமாத்தியங்களை காட்டவில்லை என்பதும் இன்னொரு விடயம். ஆனால் ஸ்ரீலங்காவில் இன்றைக்கு ஒரு வருடத்துக்கு முன்னர் நாளைய நாளான செப்டம்பர் 21 இடம்பெற்ற முதன்மை தலையாரி தேர்தல் களத்தில் தனது முன்னாள் பங்காளி சஜித்திடமும் இப்போதைய தலையாரியான AKDR கடுமையாக அடிவாங்கி அதே ரணில் இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டின் மூலம் ஒரு மீள் எழுச்சிக்கு தயாராவது வெளிப்படையாகவே தெரிகின்றது. ரணில் இன்று இந்த அரங்க காட்சியை செய்வதற்கு முன்னர் முன்னாள் தலையாரிகளின் அனுதாபம் 2.2 அரங்க காட்சியின் ஒரு சிறப்பு காட்சியாக கொழும்பில் இருந்த அரச அதிபரிடம் பிடுங்கப்பட்டு தங்காலை கார்டன் இல்லத்துக்கு அனுப்பப்பட்ட தனது சகோதரி மஹிந்த ராஜபக்சவை நேற்று அங்கு கோட்டாபய ராஜபக்ச சந்தித்த காட்சியும் இணைந்திருக்கின்றது. இதே சமகாலத்தில் கடந்த வருடம் செப்டம்பர் 21 இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தலின் முதலாம் ஆண்டு நாளை கடக்க நிலையில் அன்றைய பரபரப்பாக இருந்த மும்முனை போட்டியின் முடிவில் எந்த வேட்பாளருக்கும் பெரும்பான்மை பலம் கிட்டாததால் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் வரலாற்றில் முதன்முறையாக இரண்டாம் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டமையும் பதிவாகி கொண்டது. அந்த வாக்கு எண்ணிக்கையின் முடிவில் தான் 56% வாக்குகளுடன் AKDR வெற்றி பெற்று செப்டம்பர் 23ஆம் தேதியன்று பதவியேற்றுக் கொண்டார். ஆகையால் AKDRின் அந்த பதவியேற்பு நாளும் இன்னும் 3 நாட்களில் ஒரு வருடத்தை கடக்க உள்ளது. அதாவது அனுரகுமார திசாநாயக்காவின் அரசு தலைவர் ஆட்சி ஒரு வருடத்தை கடக்க இருப்பது இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஸ்ரீலங்காவின் வரலாற்றில் முதன்முறையாக 2 கட்சிகள் மற்றும் அவர்களின் கூட்டணிகள் இல்லாமல் மூன்றாம் தரப்பு வேட்பாளராக முதன்முறையாக அனுரகுமார திசாநாயக்கா பெற்ற இந்த வெற்றி இன்று சில அரசியல் விமர்சகர்களால் மைனாரிட்டி பிரசிடென்ட், அதாவது சிறுபான்மை ஜனாதிபதி என்று எள்ளலுக்கு உள்ளாக்கப்பட்டாலும் அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி 23ஆம் தேதியுடன் ஒரு வருடத்தை கடக்கின்றது. ஒரு வருடத்துக்கு முன்னர் முதன்மை தலையாரியாக பதவியேற்ற AKDR தனது பதவியேற்பு உரையில் தான் வழங்கிய உறுதிமொழிகளை படிப்படியாக நிறைவேற்றப் போவதாக உறுதியளித்துக் கொண்டாலும் அந்த உறுதிமொழிகள் இன்னமும் இலங்கை மக்களுக்கு நிறைவேற்றப்படவில்லை என்பது கசப்பான ஒரு யதார்த்தமாக இருந்தாலும் இன்னமும் AKDR தரப்பு இந்த உறுதிமொழிகளை நிறைவேற்றும் என்ற ஒரு எண்ணப்பாடு கணிசமான மக்களிடம் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் தான் ஒரு மந்திரவாதி அல்ல என்பதால் தனது சிஸ்டம் சேஞ்சுக்கு, அதாவது முறைமை மாற்றத்திற்கு நேரம் எடுக்கும் என்ற ஒரு முன்னெச்சரிக்கை கருத்துக்களையும் AKDR தரப்பு அவ்வப்போது வெளியிடுவதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த சிஸ்டம் சேஞ்சுக்கு, அதாவது இலங்கை தீவின் அரத பழசாக இருக்கக்கூடிய அரசியல் உட்பட்ட பல தளங்களின் முறைமை மாற்றத்திற்கு இன்னமும் எவ்வளவு நேரம் இல்லையென்றால் எவ்வளவு காலம் எடுக்கும் என்பதுதான் இன்னொரு முக்கியமான விடயம். அதற்குள் எதிரணிகளின் அனுதாபம் தேடும் படலங்களும் ரணிலின் புதிய அரங்க காட்சிகளும் வருகின்றன. இந்த காட்சிகள் எவ்வளவு தூரம் இந்த அரசாங்கத்தை அசைக்கும் என்பது எதிர்வரும் நாட்களில் தான் தெரிய வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். இவை இலங்கை நிலவரங்கள். அடுத்து துரிதமாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அமெரிக்க வதிவிட உரிமை கனவில் உள்ள இலங்கையர்கள், இந்தியர்கள் உட்பட்ட வெளிநாட்டு குடியேறிகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் புதிய பெரிய இடியான செய்தியை நேற்று இறக்கினார். இனிமேல் அமெரிக்காவில் வதிவிட உரிமை, அதாவது கிரீன் கார்டை பெற வேண்டுமானால் அதற்குரிய H-1B விசாவுக்குரிய நுழைவிசைவு விண்ணப்ப கட்டணம் $1,00,000 ஆக அதிகரிக்கப்படுகின்றது. இதற்கான நிர்வாக உத்தரவு டொனால்ட் ட்ரம்பால் நேற்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் இனிமேல் அமெரிக்க தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்த அமெரிக்க நிறுவனங்கள் முன்னுரிமை அளிக்கும் எனவும், இனிமேல் $1,00,000 என்ற கட்டணத்துடன் வராவிட்டால் H-1B visa எனப்படும் தங்க விசா இல்லை எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். ட்ரம்ப் தற்போது இதற்குரிய நிர்வாக உத்தரவில் ஒப்பமிட்டிருப்பதால் இனிமேல் அமெரிக்காவில் வெளிநாட்டவர்கள் பணிபுரிந்து கொள்ளவும் அதன் மூலமாக கிரீன் கார்டை, அதாவது வதிவிட உரிமையை அமெரிக்காவில் பெற்றுக்கொள்ளவும் $1,00,000 கட்டணத்தை செலுத்த வேண்டும். தனிப்பட்ட ஒருவர் தனக்குரிய விசாவை பெறவே இந்த 1 லட்சம் கட்டணம் நிர்ணயிக்கப்படுகின்றது. ஆனால் தனிப்பட்ட விண்ணப்பதாரி ஒருவருக்கு ஒரு நிறுவனம் ஸ்பான்சர் செய்தால் அந்த நிறுவனம் $2 லட்சம் அதே விசாவுக்கு கட்டணமாக செலுத்த வேண்டும் என்ற இன்னொரு உத்தரவும் வந்திருக்கின்றது. தற்போது H-1B விசாக்கள் மூலமே வெளிநாட்டு தொழிலாளர்கள் அமெரிக்காவில் வேலை செய்ய அனுமதிக்கப்படும் நிலையில் அமெரிக்க தொழிலாளர்களுக்கு இல்லை என்றால் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற தனது கொள்கைக்கு முன்னுரிமை அளிப்பதற்காகவே இந்த முறையை ஒரு சவுக்காக டொனால்ட் ட்ரம்ப் கையில் எடுத்திருக்கின்றார். அண்மைய நாட்களில் இந்த விசா விண்ணப்பங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் குடியேற்ற எதிர்ப்பு கொள்கைகளின் ஒரு அங்கமாக இந்த முடிவு வந்திருக்கின்றது. இறுதியாக ரஷ்ய போர் விமானங்கள் நேற்று எஸ்தோனிய வான்வெளிக்குள் ஊடுருவிய பின்னர் எஸ்தோனியா ஏனைய நேட்டோ உறுப்பு நாடுகளுடன் அவசரமான ஆலோசனைகளை நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் போலந்தின் எல்லைக்கு அருகிலுள்ள மேற்கு உக்ரைனில் ரஷ்யா வான்வெளி தாக்குதல்களை நேற்றிரவு நடத்தியதை அடுத்து இன்று அதிகாலை போலந்து மற்றும் நேட்டோ நாடுகளின் போர் விமானங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. தரை வான் பாதுகாப்பு மற்றும் ரேடார் உளவு அமைப்புகளும் மிக உயர்ந்த தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக நேட்டோ இன்று அதிகாலை அறிவித்துள்ளது. முன்னதாக 3 மிக் ரக போர் விமானங்கள் எஸ்தோனிய வான் எல்லைக்குள் நுழைந்து பின்லாந்து வளைகுடாவில் மொத்தமாக 12 நிமிடங்களுக்கு தமது விமானங்களின் டிரான்ஸ்போண்டர்ஸ் எனப்படும் தொடர்பாடல் கருவிகளை அணைத்துவிட்டு பறந்திருக்கின்றன. ரஷ்ய விமானங்களின் இந்த நகர்வு ஒரு அத்துமீறல் என நேட்டோ கண்டனம் செய்து தற்போது நேட்டோ அதி எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. நேட்டோவின் போர் விமானங்கள் தயாராக இருப்பதால் ஒருவேளை ரஷ்யாவுக்கும் நேட்டோவுக்கும் இடையிலான மோதல் வெடிக்கக்கூடுமோ என்ற அச்சம் இன்று அதிகாலை முதல் பரவியிருக்கின்றது. தற்போது போலந்தும் சரி எஸ்தோனியாவும் சரி நேட்டோவின் ஆர்டிகிள் 4 எனப்படும் அனைத்து நாடுகளையும் போருக்கு இழுக்கும் அந்த விதியை செயல்முறையில் வைத்திருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.